வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பூசா சிறைச்சாலையில் ராஜாவாக வாழும் பாதாள கும்பல் உறுப்பினர்கள், வெளியான பரபரப்பு காட்சிகள். பாராளுமன்றத்தை விட்டு வெளியே கலைப்பேன், அர்ச்சுனாவால் கடுப்பான சபாநாயகர். ஜனாதிபதி அனுரவுக்கு பயந்து சரணடைய ஒத்துக்கொண்ட வெளிநாட்டில் உள்ள பாதாள கும்பல்கள். நாடு முழுவதும் ஓடிய சம்பத் மனம்பேரியின் வாகனங்கள் அத்தனையையும் அதிரடியாக தூக்கியது அரசாங்கம். யாழில் நேற்றிரவு கடும் பரபரப்பு. குப்பிளானில் ரவுடிகள் வீதியில் அட்டகாசம். நாடு முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டது உயர்தர பரீட்சைகள். போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பிள்ளையானின் அலுவலக முக்கிய உறுப்பினரை தூக்கியது போலீசார். ரணில் மீண்டும் கைது, பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
அண்மையில் நாட்டில் கைது செய்யப்பட்ட பாதாள கும்பல் உறுப்பினர்கள் சிலர் பூசா சிறைச்சாலையில் ஏகபோகமாக வாழும் சில காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்த காட்சிகள் ஒரு சில ஊடகங்கள் மூலம் கசிந்துள்ளன. வீட்டில் தொலைபேசி பாவிப்பதைப் போல் எந்த பயமுமின்றி தொலைபேசி பார்த்தபடி படுத்திருக்கும் காட்சிகள் தற்சமயம் வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு தொடர்பான விவாதம் பாராளுமன்றில் இடம்பெற்று வரும் நிலையில் இன்றைய அமர்வில் அரசாங்க தரப்பு எம்பி வசந்த சமரசிங்க உரை நிகழ்த்திக் கொண்டிருந்த போது குறுக்கிட்ட அர்ச்சுனாவின் குறுக்குறியை அனுமதிக்காத சபாநாயகர் தொடர்ந்து குறுக்கிட்டால் வெளியே போகுமாறு எச்சரித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முன்னைய அமர்வில் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரை வைரலாக பரவியிருந்த நிலையில் இன்றைய அமர்வில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் தலைமறைவாகியிருக்கும் இலங்கையைச் சேர்ந்த 7 போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சரணடைய விரும்புவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி இந்த போதைப்பொருள் அதிகாரிகள் 7 பேரும் இலங்கை அரசாங்கத்திடம் சரணடைய விருப்பம் தெரிவித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். முழுநாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலைத்திட்டம் கொழும்பு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தில் போதைப்பொருளை ஒழிக்கும் திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாகவும் தற்போது வரையில் அதிகளவான போதைப் பொருட்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தடுப்பு காவல் உத்தரவில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் பேருந்தொன்றும் காரொன்றும் ஒரு கெப்ரக வாகனமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேல் மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் சம்பத் மனம்பேரியின் மித்தனிய பகுதியில் உள்ள வீடு சோதனை செய்யப்பட்ட போது குறிப்பிட்ட வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்தமை தொடர்பான சம்பவத்தில் சம்பத் மனம்பேரி அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
நேற்றிரவு சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்பளாஞ்சந்தையில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளனர். காயமுற்ற ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டு குழுக்களுக்கிடையில் நேற்றைய தினம் குப்பளாஞ்சந்தையில் மோதல் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்றைய குழுவைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்தச் சென்ற முச்சக்கர வண்டியின் சாரதியும் என ஐவர் தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளனர். இந்த குழுவினர் மதுபோதையில் மோதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். நாடு முழுவதும் 2362 பரீட்சை நிலையங்களில் இன்று முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகி நடைபெறுகிறது. இன்று ஆரம்பிக்கப்பட்ட பரீட்சைகள் டிசம்பர் 5ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளன. பரீட்சைக்கு 3,40,525 பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளதாகவும் இந்த பரீட்சார்த்திகளில் 2,46,521 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 94,004 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. மழைக்கு மத்தியில் மாணவர்கள் பரீட்சையில் ஈடுபடுவதை அவதானிக்க முடிகிறது. மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு மட்டு மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவரும் பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளருமான நபரை 3 நாட்கள் காவல்துறை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று அனுமதி அளித்துள்ளது. குறிப்பாக இது பற்றி தெரிய வருகையில் காவல்துறைக்கு கிடைத்த தகவல் ஒன்றை தொடர்ந்து ஊழல் ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு காவல்துறை சம்பவ தினமான நேற்று இரவு முதலியார் வீதியில் உள்ள வீடொன்றை முற்றுகையிட்ட போது அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்ட பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் மொழிபெயர்ப்பாளரும் மட்டு மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவருமான நபரை 5 கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து அதிகாரி வீதியில் உள்ள வீடொன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கூழாவடி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை 250 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரையும் நேற்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியையும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை காவல்துறை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பலமாடி கட்டடத்தை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதில் நடந்த நிதி முறைகேடு தொடர்பான விசாரணையில் ரணில் கைது செய்யப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மூத்த திரைப்பட நடிகை சபிதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அனைத்து வாகனங்களும் வீதி தகுதி சான்றிதழ் கொண்டிருப்பது கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சபையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனைத்து வாகனங்களுக்கும் தேவைப்படும் புகைச் சான்றிதழோடு உடல் தகுதி சான்றிதழை இணைத்து இந்த வீதி தகுதி சான்றிதழ் ஒரே இடத்திலிருந்து வழங்கப்படும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
மலையகத்தின் சக்தி வாய்ந்த அரசியல் வம்சத்தின் தற்போதைய தலைவரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் திருமணம் செய்து கொள்ள தயாராகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரின் திருமண விழா அடுத்த வாரம் இந்தியாவின் சென்னையில் இடம்பெறவுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த பல அரசியல்வாதிகள் திருமண விழாவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இந்தியாவுக்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மழையின்றி பயிர்கள் அழிவடைந்து வரும் நேரத்தில் செய்யப்படும் பாரம்பரிய சம்பிரதாய நிகழ்வு திருகோணமலை மாவட்டத்தின் சம்பூரில் நேற்று இரவு இடம்பெற்றது. இதன்போது சமய அனுஷ்டானத்துடன் வீதிகள் தோறும் ஒப்பாரி பாடல் பாடி கொடும்பாவி இழுத்துச் செல்லப்பட்டு பாரம்பரிய நிகழ்வு இடம்பெற்றது. இதில் சம்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். மனிதன் செய்த பாவத்துக்காக மழை இல்லாமல் பயிர்கள் அழிவடைகிறது. இதனால் இவ்வாறு பாவங்கள் செய்வோரை கொடும்பாவி செய்து இழுத்துச் சென்றால் மழை பெய்யும் என்கின்ற நம்பிக்கையில் சம்பிரதாயபூர்வ நிகழ்வு சம்பூரில் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தி பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல் அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்ததோடு சில சட்டத்தரணிகளையும் ஏமாற்றி நடமாடி வந்த போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை நேற்று ஒந்தாச்சி மடத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்ததோடு சட்டத்தரணிகள் பொதுமக்கள் மத்தியில் இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடா அரசாங்கம் எதிர்கால சில ஆண்டுகளில் நாட்டுக்குள் அனுமதிக்கும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை பெரிதும் குறைக்க திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு 3,85,000 தற்காலிக குடியிருப்பாளர்கள் மட்டுமே நாட்டுக்குள் அனுமதிக்கப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது கணிசமான அளவு குறைவு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை தற்காலிக குடியேற்றத்தை நிரந்தர குடியேற்றமாக மாற்றுவதற்கான முயற்சி என்று கூறப்படுகின்றது. இதன் நோக்கம் குடியேற்ற அமைப்பை இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையான முறையில் பராமரிப்பது ஆகும். அதே சமயத்தில் சர்வதேச மாணவர்களின் வருகை கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது 60% குறைவடைந்துள்ளது. மேலும் 2024 சமீபத்தில் பெற்ற புகலிட கோரிக்கைகள் இந்த ஆண்டில் 1/3 பங்காக குறைந்துள்ளது. இதனிடையே கனடா அரசு அடுத்த 3 ஆண்டுகளில் 3,80,000 புலம்பெயர்ந்தோருக்கு நிரந்தர வதிவிடத்தை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதனூடாக நாட்டுக்குள் குடியேற்றத்தை நிரந்தர நிலைகளுக்கு கொண்டு செல்லும் முயற்சியை இது முன்னிறுத்துகிறது. மொத்தத்தில் கனடா தற்பொழுது தற்காலிக குடியேற்றத்தை கட்டுப்படுத்தி நிரந்தர குடியேற்றத்தை மையமாக்கும் புதிய நடைமுறையை செயல்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.